வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் பண்ணிடலாம். பசங்கள் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சளி பிரச்சனை அதிகமாக இருக்கும்போது இது மாதிரி மிளகு சேர்த்து குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கும்போது நல்லா சளி பிரச்சனை வந்து சரியாகும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு டயட் ரெசிபின்னு கூட சொல்லலாம். சாதத்தை குறைச்சிட்டு முட்டையை அதிகமாக சேர்த்து சாப்பிட்டோம்னா நல்ல ஒரு டயட் ரெசிபியாகவும் இருக்கும். வாங்க இந்த அருமையான முட்டை மிளகு மசாலா சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம், மிளகுத்தூள். இப்போ இதில் ஒரு 5 பல் பூண்டு, நல்லா ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகவும் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா செவந்து வரட்டும். இப்போ லேசாக செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ 1 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடவே 3 வரமிளகா கிள்ளிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமான நறுக்கினதை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பச்சை மிளகா, பூண்டு, மிளகு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சளி பிரச்சனை இருக்கும்போது இது மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பச்சை மிளகா காரத்தை குறைச்சிட்டு கூட நீங்கள் மிளகு அதிகப்படுத்திக்கலாம். இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு சாதம் பாஸ்மதி அரிசி வடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா உப்பு போட்டு வடிச்சிருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் கூட நீங்கள் சாதம் சேர்த்துக்கலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 3 முட்டை வேக விட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. இதையும் இதோட அப்படியே சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக பரட்டி விட்டுக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சூப்பரான எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. பெப்பர் போட்டு இது ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட்லேயே தான் இருக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுக்குறதுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. ஸோ அவ்வளோதான். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.